கால் பண்ணி ஆம்னி வேணும் ஆம்னி வேணும் கேட்டிருந்தீங்க. அது ஒரிஜினல் பெயிண்டோட போஸ்ட் அடி வேலை பார்க்காம ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாம டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இல்லாம ஒரு ஓனர் ரெண்டு ஓனர்ல தெளிவான வண்டி கேஸ் பிளஸ் பெட்ரோல் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் வண்டி வந்திருக்கு. டிஎன் டுவெண்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் தான். ஆனால் ரெண்டாவது ஓனர் அவினாசி தான். வண்டியில் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் ப்ளஸ் பார்த்தீங்களாக்கு வண்டி தெளிவாக இருக்குது. சீட் கவர் முதற்கொண்டு வண்டி அருமையாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கேஸ் ப்ளஸ் பெட்ரோலு கஸ்டமர் என்டாஸ் பண்ண தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு ஓனர்ஷிப் அவினாசி நம்பரு தெளிவாக இருக்குங்க வண்டி. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்தால் பக்காவாக ஓட்டி போயிட்டே இருக்கலாம். ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இன்னைக்கு வந்து ஒரு அருமையான வண்டி. ஸோ அறுபத்தி அறுபது லிட்டர் கேஸ் டேங்க் போட்டிருக்காங்க. தெளிவாக இருக்கு. நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் அடிக்கிறீங்கன்னா தாராளமாக ஒரு ஒரு வா ஒரு மாசம்ன்றது தாராளமாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு வண்டி. அறுபது லிட்டர் கேஸ் டேங்க் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. போஸ்ட் வேலை பார்க்கல, அடிபாடு இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கு. கஸ்டமர் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாகும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரச்சனை கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான்.